ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் த ஸ்டோலன் லவ் அப்படி இல்லைனா டேக் பை ஃபோர்ஸ் அப்படின்ற சைனீஸ் வெப் சீரிஸோடைய எபிசோட் நம்பர் சிக்ஸை தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த சீரிஸோடைய பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க, போய் செக் பண்ணி பார்த்துட்டு அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா ஒரு லைக் போட்டுட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போ தான் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க இப்போ போன எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்ற சும்மா ஒரு சின்ன கதை சுருக்கத்தை பார்த்துட்டு இந்த எபிசோடுக்குள்ளே போகலாம். போன எபிசோடில் நம்ம ஜென்ரல் நம்ம ஹீரோனியுடைய மாமியாரை கொல்ல போயிருப்பா. அங்கே பார்த்தீங்கன்னா ஆனால் அவன் மாமியார் இல்லாமல் ஹீரோனி இருந்திருப்பா. சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்து அரசங்கிட்ட கேட்டிருப்பான், என்னுடைய பொண்டாட்டியை திரும்ப கொடுத்துருங்க, திரும்ப எனக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரல் கேட்க, இல்லை முடியாது அப்படின்னு சொல்ல, அதுக்காக நம்ம ஹீரோக்கு பதினாறு சவுக்கடி, அதாவது எண்பது நிமிஷத்துக்கு மேலே சவுக்கடி விட்டுருப்பாங்க. இது அப்படியே க கண்டினியூ ஆகி அப்படியே அவன் ரத்தம் ஒழுக இதை கேட்டுட்டு ஹீரோயின் அப்படியே பதறி போயிருக்க அப்படியே இந்த எபிசோடை முடிக்கிறாங்க. இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்கில் இது தொடர்ந்து தான் வருதுங்க. அப்படியே இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே காட்டுறாங்க நம்ம ஹீரோயின் நம்ம இந்த பக்கம் பார்க்குறா. இங்கே பார்த்தீங்கன்னா ஜென்ரல் படுத்த படுக்கையாக ஜுரத்தோட அப்படியே காயங்களோட ரத்த காயங்களோட இருக்கா. அதை பார்த்து உனக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அழுகிறா. அவளுடைய காயத்தை எல்லாத்தையும் தொட்டு பார்த்து ஏன் ஏன் என்னை விட்டு போயிடுந்தானே நான் சொன்னேன், நீ திரும்ப வராமையே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிக்கிறா நம்ம ஹீரோயின். அந்த அளவுக்கு நம்ம ஜென்ரல் மேலே காதலில் இருக்கா நம்ம ஹீரோயின். இருந்தாலையும் ஏதோ ஒரு காரணத்துக்காக திரும்பவும் அப்படியே இருக்க சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் நம்ம ஜென்ரலை மடிமேலே தூக்கி படுக்க வச்சுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய ரத்த காயங்கள் ரத்தம் எல்லாத்தையும் தொடச்சி விட்டுட்டு இருக்க. ஆனால் நம்ம ஜென்ரலோ இங்கே எங்கிட்ட திரும்ப வந்துரு திரும்ப வந்துரு மெஜஸ்டி, என்கிட்ட திரும்ப கொடுத்துருங்க, என் மனைவியை திரும்ப எனக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க. இது எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து கேட்டுக்கிட்டே அழுதுகிட்டே அங்கே அவனுடைய காயத்தை எல்லாமே தொடச்சி இது பண்ணிகிட்ருக்கா. அதனால் அழுகி தாங்க முடியாமல் தான் எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்க. அப்படியே நம்ம ஹீரோயின் கொஞ்சம் கொஞ்சமாக யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. யோசிக்க யோசிக்க பழைய ஞாபகங்கள் எல்லாமே அவளுக்கு வந்து போக ஆரம்பிக்குது. அந்த நேரத்தில் இவனுக்காக பாட்டும் பாட ஆரம்பிக்கிறான். அதாவது சின்ன வயசில் இவன் தான் அவளுக்கு பாட்டும் பாடியிருப்பான் போல, நான் அதே பாட்டை உனக்கு பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காட்டுறாங்க. ஃப்ளாஷ்பேக்கில் பதினஞ்சு வருடத்துக்கு முன்னால் அப்படின்னு சொல்லிட்டு காட்ட இங்கே நம்ம ஜென்ரல் இருக்க அந்த இடத்துல சின்ன பொண்ணாக நம்ம ஹீரோயின் இருக்க அவள் என்ன சொல்லுவானா, இந்தா இன்னைக்கு எனக்கு பர்த்டே, இதை சாப்பிடு, எங்கள் அம்மா பற்றியா எனக்கு எவ்வளோ அழகான ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல, இங்கெல்லாம் பேசக்கூடாது நீ வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுடைய அம்மா அங்கேருந்து கூட்டிகிட்டு போக அப்படியே நம்ம ஜென்ரலோ அதை வச்சு பார்த்துக்கிட்டே இருக்க அப்படியே காலம் போகுது. அந்த நேரத்தில் அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரலோடைய அம்மா பேசிகிட்டு இருக்க, அம்மா அங்கே ஏதோ சத்தம் கேட்குது, அது என்ன, அங்கே அந்த பக்கம் எது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஆமாம் இங்கே அப்பா அம்மா யாரும் இல்லாமல் இறந்து போன குழந்தைங்களை இந்த குகைக்குள்ளே விட்டுருவாங்க. அதை தான் ஆர்ஃபனேஜ் கேவுன்னு சொல்லுவாங்க. அங்கேயே தான் வளருவாங்க, அங்கே யாரும் போகக்கூடாது ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அதெல்லாம் கேட்காத நம்ம ஜென்ரலோ நைட்டோட நைட்டாக இங்கே வந்து பார்க்குறான், யாரு தான் இந்த பொண்ணு, யாரு தான் அந்த குரல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குகைக்குள்ளே வந்துட்டுருக்கான். வீட்டுக்கு தெரியாமல் வீட்டுக்கு தெரியாமல் வந்து எட்டி பார்த்தா அவளுக்கு ஸ்வீட் கொடுத்த நம்ம ஹீரோயினுங்க எதுக்காக வந்த அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நான் இங்கே குரல் கேட்டுச்சா அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜென்ரலும் கேட்க, சரி நீ இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்ல, இல்லை நான் உன்னை காப்பாற்றாமல் அங்கேருந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினையும் காப்பாற்றி அவ கூடவே அழைச்சிக்கிட்டு போகிறான் நம்ம ஜென்ரலும். சரின்னு சொல்லிட்டு நீ எப்பவும் என் கூடவே இருப்பில்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சரி எப்பவும் உன் கூடவே இருக்கேன், அதே போல் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா எங்கள் அம்மா ஒரு பாட்டை பாடுவாங்க, அந்த பாட்டு எனக்கு ரொம்பவும் பிடிக்கும், அந்த பாட்டை நான் உனக்காக பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜென்ரலும் என்ன பண்ணுறான்னா அந்த பாட்டை அப்படியே பாட ஆரம்பிக்கிறான். அந்த பாட்டை கேட்டு அப்படியே மெய் மறந்து ஹீரோயின் கேட்க அதே பாட்டை தான் இப்போ ஹீரோயின் நம்ம ஜென்ரலுக்கும் பாடிட்டு இருக்கா. அப்படியே நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அழகாக பாடி முடிக்க அப்படியே மனைச்சி பார்த்துட்டு ஏன் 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 அந்த க எப்பவும் என்னை அங்கேயே விட்டு வந்திருக்கலாம்ல, அந்த பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னே அந்த குகையிலேருந்து என்னை எடுத்துகிட்டு வராமல் என் கூட இருக்காமல் இருந்துருச்சுன்னா நான் இப்போ இந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சிருக்க மாட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் மனச்சிக்கிட்டே நினச்சிக்கிட்டே அழுக ஆரம்பிக்கிறா. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இந்த கஷ்டம் இருந்தாலையும் இதெல்லாம் நான் சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னாலையும் நான் சகிச்சுக்கிட்டு தான் இருப்பேன், ஆ கொடுத்த சத்தியத்துக்காக நான் அவனை காப்பாற்றுன்றதுக்காக கண்டிப்பாக இதெல்லாம் எவ்வளோ முடியுமோ நான் தாங்கி தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு அப்படியே ஹீரோவை தாங்கிக்கிட்டே அழுதுகிட்டே பார்த்துட்ருக்க. இந்த பக்கம் நீ இருந்தாலையும் என் மனசை கண்ட்ரோலில் வச்சுக்கணும், இப்போ நீ என்னுடைய கணவன் அல்ல, நீ ஒரு ஜென்ரல், அதாவது நீ என்னுடைய மன கணவனுடைய கசின், அது மட்டும்தான் அப்படின்னு சொல்ல நைட்டு ஃபுல்லாக பயங்கரமாக மழை, அதே போல் மழையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நிற்க ஆரம்பிக்குது. காலையில் வெடியும் ஆரம்பிக்குது. அப்படியே இவன் என்ன பண்ணுறான்னா சரின்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லாக இங்கேருந்து அப்படியே நம்ம ஜென்ரலை அப்படியே கீழே இறக்கி வச்சுட்டு தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அங்கேருந்து போக, யான் யான் என்னை விட்டு போகாத, என்னை எப்பவும் என் கூடவே இரு, திரும்ப வந்துரு, அவங்க கூட இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு தூக்கத்தில் அப்படியே நம்ம ஜென்ரல் நம்ம ஹீரோயினி நினப்பாவே இருக்க இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாலையும் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, இப்போ போய் தான் ஆகணும் அப்படின்ற ஏக்கத்தோடவே அப்படியே அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறா. அப்படியே நம்ம ஜென்ரலும் அதெல்லாம் தெரியாமல் அப்படியே ஜாலியாக அப்படியே தூங்கிட்டு இருக்க அந்த வருத்தத்தோடவே போயிட்டுருக்க அப்படியே அங்கேருந்து கட் பண்ணி காட்டுறாங்க. இங்கே அந்த விஷயம் எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக யோசிச்சு பார்க்குறா. அதாவது இங்கே குரோன் பிரின்ஸுக்கிட்ட அவருடைய மாமியார் வந்து பேசியிருக்கிற எல்லாத்தையுமே அங்கே கேட்டுட்டு தான் இருந்திருப்பா போல். அதனால தான் எப்படியாவது இவனையும் காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு வெளியே வந்தால் இப்போ கரண்டில் இருக்கக்கூடிய ஜூயானியும் இங்கே வந்திருக்கான். என்ன நைட்டு ஃபுல்லாக இங்கே தான் இருந்தீங்களா எனக்காகவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கேட்க, ஆமாம் அது மட்டும் இல்லாமல் இங்கே மழை ஓவராக இருந்துச்சு அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அப்படியே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஜூ யான்ஷு யாங்ஷி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்க, அதே போல் நான் ஒன்று சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுடைய இப்போ ஜூ பேசுகிறான் கரண்ட்டுக்கு கரண்ட்டில் இங்கே பாரு, நான் யாருக்கிட்டேயும் அந்த உண்மையை சொன்னது கிடையாது, அது மட்டும் எங்கள் அம்மாவுக்கும் இது வரையும் தெரியாது, இப்போவும் நீ அவன் மேலே ரொம்பவும் பாசமாக இருக்க அப்படின்னு எனக்கு ரொம்பவும் நல்லாவே தெரியும், அதனால நான் இப்போ எங்கள் அம்மா கிட்ட இதை சொல்லட்டுமா, அது மட்டும் இல்லாமல் என்னுடைய குழந்தையோடைய ஐடென்டிட்டியை எங்கள் அம்மா கிட்ட சொல்லி நான் உன்னை அவன் கூட சேர்த்து வைக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொல்ல, இங்கே பாருங்கள் நான் கொடுத்த சத்தியத்தை மீற மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய க இப்போது இந்த நிலைமைக்கு காரணம் யாருன்னு எனக்கு தெரியும், இருந்தாலையும் நான் சத்தியம் இப்போ உன்னுடைய பொண்டாட்டி, அதனால் நீங்கள் என்ன பண்ணாலும் எனக்கு கவலை கிடையாது, ஆனால் இப்போதைக்கு நான் உங்களுடைய பொண்டாட்டியாக மட்டும்தான் நான் நடந்துக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்ல, அப்படியே அங்கேருந்து கட் பண்ணி சரின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து நம்ம ஜென்ரலாக காட்டுறாங்க. இங்கே பார்த்துட்டு அப்படியே நம்ம ஹீரோயினியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஜெனரல் கூட இருப்பான் இல்லைங்களா, அவன் வந்து இந்தாங்க உங்களுக்காக வந்து பசிக்காக அது மட்டும் இல்லாமல் காயப்படுறதுக்காக உங்களுக்கு கஞ்சி செஞ்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க, இதை பார்த்த உடனே அவன் கேட்குறான், இது யார் செஞ்சது, இது யார் செஞ்சது இந்த கஞ்சியை எங்கள் அம்மா, அது மட்டும் இல்லாமல் இல்லைனா யான் லூயாங்ஷி அவங்க மட்டும் அவள் மட்டும்தான் செய்வாள், அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்திருக்காளா அப்படின்னு கேட்க வரல அப்படின்னு சொல்ல, இல்லை இங்கே பார்த்துட்டு அங்கே பார்த்தீங்கன்னா அவளுடைய கச்சிப்பு இருக்கும், இதை பார்த்துட்டு இல்லை இல்லை அவள் வந்திருக்கா, அவள் இங்கே தான் இருந்திருக்கா, எனக்காக வந்திருக்கா, அப்போ என் மேலே அன்பு இருக்குது, நான் அவளை போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜென்ரல் பயங்கரமாக வந்து கோவப்பட, இல்லை இல்லை ஜென்ரல் நீங்கள் போகக்கூடாது, இங்கேருந்து போனீங்கன்னா குரோன் பிரின்ஸுக்கு தெரிஞ்சுன்னா பயங்கரமான விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா, அதெல்லாம் எனக்கு தெரியும், ஆனால் அவளை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கட் பண்ணி நம்ம ஹீரோனிக்கிட்ட வந்து அவளை கட்டி பிடிச்சிக்கிட்டு, நீ நீ எதுக்காக அங்கே வந்த, நீ வந்திருக்க, நீ என் மேலே இன்னும் அன்பாக இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோனியை பிடிச்சி கிஸ் அடிக்க ஆரம்பிச்சிடறான். அவளாலே ஒன்றும் பண்ண முடியல, ஏன்னா அவளுக்கும் நம்ம ஜென்ரல் மேலே அந்த அளவுக்கு காதலுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இவனை விட்டுட்டு அவனை கல்யாணம் பண்ணியிருக்கா, அதுவும் தெரியுது. அது மட்டும் இல்லாமல் அவளுடைய குழந்தை இவனுடைய குழந்தை அப்படின்றது இவனுக்கு தெரியல. ஆனால் அவனுக்கு அதாவது ரெண்டாவது புருஷனான ஜூக்கு தெரிஞ்சிருக்கு போல். அப்போ தான் அதனால தான் இந்த எபிசோடுடைய ஸ்டார்டிங்லேயே உன்னுடைய குழந்தையோட ஐடென்டிட்டியை நான் சொல்லிட்டு அவனை கூட சேர்த்து வைக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பான். அதுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பான். ஏதோ ஒரு காரணத்துக்காக குழந்தைய காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறா. அது மட்டும் இல்லாமல் இவனையும் காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறா. அது போக போக தெரியும். அப்படியே கேட்குறான், இந்த இதுக்கான காரணம் என்ன, இதுக்கான காரணம் என்ன, நீ என் மேலே அன்பு இல்லை அப்படின்னு சொன்ன, அதையும் ஒத்துக்கிட்ட சரின்னு சொல்லிட்டு என் மேலே பாசம் இல்லை, கருணை இல்லை, எதுவுமே இல்லை, நீ ஒரு ஜென்ரல், என்னுடைய கசினுடைய கசின் தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து டைலாக்கெல்லாம் பேசணியே, இப்போ நைட்டு ஃபுல்லாக அங்கே இருந்திருக்கே, இது காதல் இல்லாமல் அன்பு இல்லாமல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜென்ரல் கேட்க, இங்கே பாருங்கள் நீங்களே சொல்லிட்டீங்க என்னுடைய க புருஷனுடைய கசின் சொல்லிட்டு, அந்த ஒரு காரணத்துக்காகவும் அவர் உங்களை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்தார். ஆனால் அவருக்கு ஏகப்பட்ட வேலை இருந்துச்சு, அதனால மட்டும்தான் உங்களை நான் ஒரு மனிதாபிமானத்தோட பார்த்துக்கிட்டேன், வேற ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அப்படியே இவனுக்கு கோவம் தலைக்கு ஏற அப்படியே பிடிச்சி ஹீரோனியே உண்மையாவா அப்படின்னா நீ இங்கே செத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை நெரிக்க அப்படியே வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்க ஆரம்பிக்கிறா. இது என்ன இங்கே பாருங்க ஜென்ரல், இந்த மாதிரி அடிக்கடிக்கு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா என் புருஷன் சும்மா இருக்க மாட்டார், கையெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அவளுடைய மனசை கல்லாக்கிக்கிட்டு இங்கே க பேச ஆரம்பிக்கிறா. ஓ நீ அந்த அளவுக்கு மாறிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் என்ன பண்ணுறான்னா சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவளுடைய கையை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கழுத்துலேருந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டு, சரி வா, நீ அந்த அளவுக்கு நீ என்ன வெறுக்கிற அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் நீ என்ன செத்துட்ட அப்படின்னு நினச்சிட்டு இருக்க அப்படின்னா நான் என்ன பண்ணாலும் உனக்கு தெரியாது, நான் தான் செத்துட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனியை கட்டில் தள்ளி அவன் மேலே படுக்க அப்படியே இந்த எபிசோடு முடியுதுங்க. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது என்ன ஏதுன்னு தெரியல. ஏன்னா அடுத்த எபிசோடில் யாருன்னா பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க பாருங்களேன். இப்போ ஹீரோயின் ஹீரோவை வெறுக்க ஆரம்பிச்சிட்டா. ஜென்ரல் நீங்கள் கிளம்புங்க, நான் செத்துட்டேன், நீங்களும் செத்துட்டீங்க அப்படின்னு நினச்சிக்கிங்க, நான் செத்துட்டேன் அப்படின்றத நீங்கள் நினச்சிங்க, நான் செத் நீங்கள் செத்துட்டீங்க அப்படின்றது இதுவரையும் வாழ்ந்துட்டுருக்கேன், இது உண்மையாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல தான் இவனுக்கு பயங்கரமான கோபம் வருது. இந்த விஷயம் இந்த மாதிரியெல்லாம் யாருன்னா பேசுனா உங்களை நிலமையில என்ன செய்வாங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த சீரீஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.